Super Kerala லாட்ரிக்குடைய guessing, super கேரளாவுடைய கெஸ்ஸிங்கை பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் அந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா இந்த வீடியோவை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவுக்காக முழு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய சப்போர்ட் இல்லை என்றால் நாங்கள் எதுவும் செய்யணும். இந்த சேனல் வரும் அனைத்தும் கேரளாவுடைய கணிப்பு மட்டுமே. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்தி ஸ்ரீசக்தி கேரளா லாட்டரியுடைய கெஸ்ஸிங், ஸ்ரீசக்தியுடைய கெஸ்ஸிங்கை பார்க்க போகிறோம். பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய கேரளா லாட்டரியுடைய கெஸ்ஸிங்கை பார்க்க போகிறோம். நம்பிக்கையான அற்புதமான ரிசல்ட்டை கொடுக்க போகிறேன். ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் இதுதான் நம்முடைய அற்புதமான ரிசல்ட்டாக இருக்குது. ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் தரமான ரிசல்ட்டை கொடுக்க போகிறேன். செவ்வாய்க்கிழமையுடைய ஆல் போர்டு நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் நாலு ஏழு அப்படி இல்லைன்னா ஒன்றாம் நம்பர் கொடுக்க போகிறேன். நாலு ஏழு ஒன்று. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதிகமாக வரல. ஏன்னா இந்த வாரத்தில் அதிகமாக வரல. போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் வந்திருக்கு. ஆனால் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஏழும் பார்த்தீங்கன்னா குறைவான நம்பர்ஸ் தான் இருக்குது. ஏழு நாலுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கையான ரிசல்ட் கொடுக்க போகிறோம். ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் ஏழு நாலு ஒன்று. அதே போல் A board, B board, C board, A board, B board, C board பொறுத்த வரைக்கும் அற்புதமான ரிசல்ட்டை நான் கொடுத்துருக்க போகிறேன். ஏபிசி ஏபிசி பொறுத்த வரைக்கும் இதுதான் வரும் அப்படின்னா நம்முடைய கெஸிங்கில் தரமான ரிசல்ட் இதுதான் இருக்குது. தொடர்ந்து இந்த வீடியோவை ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏபி ஏ ஏபிபிசி ஏசி பொறுத்த வரைக்கும் A board, B board, C board. A board பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா அஞ்சாம் நம்பர் கொடுக்குறேன். ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் நாலு அஞ்சு, பி போர்டு பொறுத்த வரைக்கும் மூணு அப்படி இல்லைன்னா ஏழு, சி போர்டு பொறுத்த வரைக்கும் ஒன்று, அப்படி இல்லை அப்படின்னா ஒன்பது. ஏ போ சி போர்டு பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒன்பது, பி போர்டு பொறுத்த வரைக்கும் மூணு ஏழு, ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் நாலு அஞ்சு. அதே போல் ஏபிசி ஏபிசி பொறுத்த வரைக்கும் பத்தொன்பது எழுபத்தி நாலு நாற்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு சைபர் எட்டு எழுபத்தி ஆறு முப்பத்தி ஒன்பது. A board, B board, C board. அதே போல் த்ரீ நம்பர்ஸ் த்ரீ நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, எழுநூற்றி ஐம்பத்தி நாலு, அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பத்தி ஏழு, எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, நானூற்றி அறுபத்தி எட்டு, நானூற்றி அஞ்சு, நானூற்றி அஞ்சு, நானூற்றி அறுபத்தெட்டு, நானூற்றி அஞ்சு. அதே போல் ஆறுநூற்றி நாற்பத்தி நாலு. பார்த்திங்கன்னா இதுதான் இருக்குது நண்பா. தொடர்ந்து இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.